எங்க இவள காணோம்? நிகிலா, நிகிலா, ஐயோ, நேத்து போட்ட சண்டையில வீட்டை விட்டு போயிட்டாளா? நிகிலா, நிகிலா, காணோம். நிகிலா, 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 என்ன இங்கேயும் இல்ல. நிகிலா, வெளியவும் இல்ல. எங்க போயிட்டா இவ? ஃபோன் வேற not reachable இருக்கு. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. நேத்து வேற அவகிட்ட ரொம்ப சண்டை போட்டோம். எனக்கு நீங்க யார் இருக்கான்னு வேற சொல்லிட்டு போனாலே, எங்க போயிருப்பா? பயமா இருக்கே. ஆஃபீஸ் இன்னைக்கு தான் ஆஃபீஸ் லீவ் ஆச்சே. ஆஃபீஸ்லயும் இருக்க மாட்டா. எங்கன்னு போய் தேடுவேன் நான் அவளை. எதுக்கும் இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓம் சக்தி பராசக்தி.
என்ன நிகிலா வேஷம் அது?
இது வேஷம் இல்லைங்க, சாமி. கோவிலுக்கு வேண்டி மாலை போட்டிருக்கேன்.
ஏன்?
உட்காருங்க, சொல்றேன்.
நீ காணோன்னு நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா?
ஓ, நான் ஒரேடியா ரூமை காலி பண்ணிட்டே போயிட்டேன்னு நினைச்சிட்டீங்களா?
ம்.
அது எப்படி சொல்லாம கொள்ளாம கிளம்பி போவேன்? அப்படியே போனாலும் மேல என் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் உங்க கண்ணிலேயே பட்டிருக்காதே.
ஆமா நிகிலா, அதை நான் கவனிக்கவே இல்லை. ஆமா, என்ன திடீர்னு மாலையெல்லாம்?
அது ஊர்ல அப்பா கோவிலுக்கு வேண்டியிருக்காரு, அதனாலதான்.
ஓ, எவ்வளோ நாளைக்கு இந்த மாலை போட்டிருப்ப?
ஒரு ஒரு வாரம்.
ஒரு வாரம் தானே?
ஒரு வாரமே தான்.
இந்த விரதம், அப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிடவே கூடாது, காலையில எழுந்ததும் டெய்லியும் தலை குளிக்கணும், இதெல்லாம் நீ மட்டும் தானே பண்ணுவ?
ம். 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 ஆ, யார் சொன்னா? நீங்களும் இதே வீட்ல என் கூட தானே இருக்கீங்க. இது எல்லாம் உங்களுக்கும் பொருந்தும். குறிப்பா இந்த ஒரு வாரத்துக்கு நோ நான்வெஜ்.
ஐயையோ, சரி ஓகே.
அப்புறம் மகிமா, நான் இந்த மாலை போட்டிருக்கிறதுனால வீடை நல்லா சுத்த பத்தமா வச்சுக்கணும்.
ஆ,
அதனால
அதனால
எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும்.
ஆ,
மார்னிங் டிஃபன்ல இருந்து எடுத்து நைட்டு டின்னர் வரைக்கும் உங்க சமையல் தான்.
என்ன நானா?
ம்
இதுல சமையல் வேறயா? நானா?
ம்
ஆமா, இப்படி எல்லா வேலையும் நானே பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ?
எனக்கு சாமி கும்பிடுற வேலை இருக்கு, கோவில் போற வேலை இருக்கு, இன்னும் நிறைய வேலை இருக்கு. அதனால எல்லா வேலையுமே நீங்க தான் பண்ணணும். அப்புறம் சாரி சண்டை போட்டதுக்கு. நம்ம ரெண்டு பேரும் இனிமே சண்டை போடாம இருக்கலாம். ம்.
உனக்கு யாரும் இல்லைன்னு சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு நிகிலா. நான் தான் இருக்கேன்ல, அப்புறம் ஏன் நீ அந்த மாதிரி சொன்ன?
நீங்க இருக்கீங்கன்னு எனக்கு எப்பவுமே தெரியும் மகிமா. விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள சண்டை வருது சகஜம் தானே. ஃப்ரீயா விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. ஏகப்பட்ட வேலை இருக்கு, இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க சரியா? அப்புறம் குறிப்பா வாடி போடின்லாம் கூப்பிடக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். சாமில சரியா? ம்.
வாங்க போங்க வா. போச்சுடா.